இன்றைக்கி உங்களுக்காக பிருந்தாவனத்திலேருந்து ஒரு அருமையான ஒரு கதை, எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன், கேளுங்க. பிருந்தாவனத்தில் ஒரு தடவை பெரிய பிரசங்கம் நடந்துட்டு இருந்தது. அந்த பிரசங்கத்துக்கு போன ஒரு பக்தர் அந்த பிரசங்கத்தில் ஒன்று கேள்விப்படுறார். என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மா யார் ஒருத்தர் பன்னெண்டு வருடம் விடாமல் ஒரே காரியத்தை தனக்கு செய்கிறாங்களோ அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அது நிறைவேறும்னு சொல்கிறார். இந்த பிரசங்கத்தில் அதை கேட்ட உடனே இந்த ஆளுக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நிஜமாவா? ஆமாம், மகாபாரத போரில் அர்ஜுனன்கிட்ட ஒரு பகவத்கீதை சொல்லும்போது இதை கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. எந்த ஒரு பக்தனும் தொடர்ந்து பன்னெண்டு வருடம் ஒரே ஒரு காரியத்தை விடாமல் கைப்பிடிச்சிட்டு வந்தால் அவன் என்ன வேணுனாலும் நான் அவனுக்கு அருள் புரிவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் அன்னைக்கே தன்னுடைய பேரை கிருஷ்ணதாஸ் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டு பன்னெண்டு வருடம் விடாமல் ரொம்ப அழகான ஒரு தோட்டத்தை வளர்த்து அந்த தோட்டத்திலேயே பூ பறித்து அந்த தோட்டத்தில் இருக்கிற பூவையே வந்து கட்டி ஒரு மாலையாக்கி பன்னெண்டு வருடமும் விடாமல் நந்தகாம், நந்தகாங்கிறது வந்து விருந்தாவனத்தில் வந்து கொஞ்சம் தூரத்தில், அங்கே தான் கிருஷ்ணர் வந்து யசோதா தாயோட வளர்ந்தார். அந்த கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற கிருஷ்ணருக்கு அந்த மாலையை போடுவார். அங்கே பார்த்தீங்கன்னா பலராமர் சிலையும் கிருஷ்ணருடைய சிலையும் இருக்கும். ரெண்டும் அச்சு அப்படியே இருக்கும். இதில் யார் பலராமர் யார் கிருஷ்ணர்னே தெரியாது. அடிக்கடி அந்த கோயிலுக்கு போகிற எங்களை மாதிரி டிவோட்டிஸுக்கு தான் ஓகே, யசோதாமா பக்கத்தில் நிற்கிறது தான் கிருஷ்ணர், நந்தபாபா பக்கத்தில் நிற்கிறது பலராமர் ஐயா அப்படின்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ பலராமரும் கிருஷ்ணரும் அண்ணன் தம்பிங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரையும் நந்தபாபாவும் யசோதாமாவும் பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி அங்கே வந்து ஒரு சிலை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ராதாராணியும் இருப்பாங்க, மருமகளாக அவங்களும் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. நாங்கள் எப்போ விருந்தாவனம் போனாலும் நந்தகாவில் போய் இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணாமல் திரும்பி வந்ததே கிடையாது. ஸோ இந்த கோயிலில் போய் அவர் அந்த கிருஷ்ணருக்கு தன் கையால் கட்டினதை எப்படி வந்து ஆண்டாளுடைய தகப்பனாரான ஆழ்வார் வந்து தினமும் தன் கையால் வந்து ஒரு மாலை கட்டி அந்த ரங்கநாத பெருமாளுக்கு போட்டாரோ அதே மாதிரி இவரும் தன் கையாலேயே ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து அந்த புஷ்பத்தை ரொம்ப அழகாக கட்டி கொண்டு போய் கிருஷ்ணருக்கு இந்த மாலையாக சூட்டுவார். அப்படி சூட்டும்போது, கிருஷ்ணா இன்னைக்கு ஒரு வருஷம் பதினாறு நாள் முடிஞ்சிடுச்சு, மீதி இன்னும் இவ்வளோ நாள் தான் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவார். இப்படியே ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே வருவார். கிருஷ்ணா ஆறு வருஷம் முடிஞ்சு போச்சு கிருஷ்ணா, இன்னும் ஆறு வருஷம்தான். சரி, அவருடைய ஆசை என்ன அதை நான் இங்கே சொல்லணும் இல்லையா? அவருடைய ஆசை என்னன்னா, பன்னெண்டாவது வருடம் முடிஞ்ச உடனேயே தன்னுடைய வீட்டுக்கு கிருஷ்ணர் வரணும், அவர் அங்கே தன் கையால் கட்டி வச்ச அந்த மாலையை அவர் கழுத்தில் நேரடியாக அவருக்கு போடணும், அவர் கையால் சமைச்ச உணவை அவர் அவருக்கு ஊட்டி விடணும். இதுதான் அவருடைய ஆசை. இதை தவிர அவருக்கு வேற எந்த ஆசையுமே இல்லை. அவர் வந்து ஒரு பிரம்மச்சாரியும் கூட. ஸோ தன் வாழ்க்கையவே வந்து இந்த கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சுட்டு விடாமல் இந்த தொண்டு செய்கிறார். இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் வருது. பன்னெண்டாவது வருஷம் வரும்பொழுது, ஏன்னா இவருக்கு எவ்வளவோ இன்னல்கள் வருது. இவருக்கு வந்து கையில் காசு இல்லாமல் போகுது, செடிக்கு உரம் போடுறதுக்கு வழி இல்லாமல் போகுது, மழையில் வந்து செடியெல்லாம் வந்து, ஏன்னா பிருந்தாவனத்தில் வந்து மழை வந்ததுன்னா யமுனா வந்து ஊருக்குள்ளேயே வந்துடும். ஸோ அப்படி வரும்போது எல்லாமே களிமண் அந்த சைடில். ஸோ எல்லாம் அந்த நிலம் புலம் அவர் வச்சுருந்த செடி எல்லாமே வந்து அழுகிடும். மறுபடியும் அதுக்கெல்லாம் பண்ணி எப்படியோ அவர் ஒரு நாள் கூட தவற விடுறதில்ல. இப்படியாக பன்னெண்டாவது வருடமும் வருது. அன்னைக்கு கடைசி நாள் இவருக்கு ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணா அப்படின்ட்டு அந்த கோயில்லையே நாட்டியம் ஆடுறாரு. இன்னைக்கு கடைசி நாள் கிருஷ்ணா, என்னுடைய பன்னெண்டு வருஷம் இந்த யஜ்யம் மாதிரி நான் பண்ண இந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சேவையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். நாளைக்கு நீ கண்டிப்பாக என் வீட்டுக்கு வருவ, எனக்கு தெரியும், thank you தேங்க்யூன்னு சொல்லி கும்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு ஓடி போகிறாரு. போய் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வாசல்ல இருந்து கோலம் போட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அடுத்த நாள் காத்தால கிருஷ்ணர் வரப்போகிறாருன்னு சொல்லி நைட்டெல்லாம் விழிச்சிருந்து அங்கேருந்து, அதாவது அந்த ரோடு முனையிலேருந்து இவருடைய அந்த குடிசை வரைக்கும் கோலம் போடுறாரு. அப்புறம் கிருஷ்ணருடைய பாதம் அந்த சின்ன சின்ன கற்களில் பட்டு வலிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கூட கூடையாக பூவை பறித்து வழியெல்லாம் பூ போடுறாரு. அந்த பிஞ்சு பாதம் அந்த பூ மேலே நடந்து வரணும்னு சொல்லி இப்படி ரொம்ப ஆசையோடு எல்லாம் பண்ணுறாரு. கிருஷ்ணா உனக்கு நான் இன்னைக்கு ஜிலேபி பண்ணுறேன், உனக்கு தான் ஜிலேபி ரொம்ப பிடிக்குமே, கிருஷ்ணா உனக்காக நான் இன்னைக்கு லட்டு பண்ணுறேன், ஆ மாக்கன் மிஸ்ரி பண்ணுறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட சப்பன் போகும் மாதிரி நிறைய பண்ணுறாரு. அவரால் முடிஞ்சதெல்லாம் அவர் தூங்குறதே இல்லைங்க. விடிய விடிய அவரால் என்னென்ன சமைக்க முடியுமோ சமைச்சு எல்லாத்தையும் அழகாக தொன்னையில் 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 வச்சு கிருஷ்ணருக்காக காத்திருக்காரு. கிட்டத்தட்ட காத்தால மணி பத்தாவது, கிருஷ்ணர் வரல. சரி பரவாயில்ல, அவருக்கு ஏதோ ஏகப்பட்ட வேலை இருக்கும், நான் மட்டும்தானே அவருக்கு பக்தன், கோடான கோடி பக்தர்கள் இருக்காங்க, அதனால் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு வரத்துக்கு லேட் ஆகிருக்கும். சரி பன்னெண்டு மணிக்கு எப்படியும் சாப்பிட வந்துடுவார் அப்படின்னு பன்னெண்டு மணிக்கு வெயிட் பண்ணுறாரு. பன்னெண்டு மணிக்கும் கிருஷ்ணன் வரல. மறுபடியும் மணி ஒன்றாகுது, ரெண்டாகுது, மணி மூணு ஆகுது, அப்போவும் கிருஷ்ணன் வரல. அப்போ அவருக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, நான் இவ்வளோ வந்து நான் ஸ்ரத்தையாக நான் எல்லாமே பண்ணேனே, அப்படி இருந்தும் ஏன் என் கிருஷ்ணர் வரல, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாரு. இல்லையே, நான் குளிக்காமல் கோயிலுக்கு போனதே இல்லையே, ஒருவேளை என்னைக்காவது சாப்பிட்டுட்டு போயிட்டேனா, இல்லையே நான் சாப்பிடாம அந்த கோயிலுக்கு போகவே இல்லையே, நான் குளித்து நான் நல்ல ஒரு விரதத்தோடு தான் பூவெல்லாம் பறித்து ஒவ்வொரு பூ பறிக்கும் போதும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி பறித்து ஒவ்வொரு துளசி பறிக்கும் போதும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஹரையே பரமாத்மனே பிரணத கிளேஷ நாசாய கோவிந்தாய நமோ நமக அப்படி சொல்லித்தானே ஒவ்வொரு துளசியும் நான் பறித்தேன். அந்த ஒரு நல்லெண்ணத்தோடு தான் நான் ஒவ்வொரு மாலையும் கட்டினேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படிக்கட்டெல்லாம் ஏறி, இத்தனைக்கும் ஒரு தடவை எனக்கு காலில் அடிபட்டு நடக்க முடியாத போது கூட முட்டிலேயே நடந்து நான் அந்த படிக்கட்டு மேலே போய் அவருக்கு அந்த மாலையை போட்டேனே, ஏன் வராமல் இருக்காரு, என் பக்தியில் நான் என்ன குறை வச்சேன் அப்படின்னு தன்னைத்தானே வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒருவேளை நான் வந்து யாரையாவது வந்து ஒரு கடும் சொல்லு சொல்லிட்டேனா, இல்லை யார் மனதையாவது நான் புண்படுத்திட்டேனா, இல்லை வந்து என்றைக்காவது நான் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேனா, இல்லை ஒருவேளை நான் வந்து நாட்களை மிஸ் பண்ணிட்டேனோ அப்படின்ட்டு ஓடி போய் செவுத்துல பார்க்குறாரு. அவர் வீடு பூராவே செவுத்துல அவர் வந்து நாள் எழுதி வச்சுருக்காரு. ஒரு சின்ன அந்த திலகம் வைக்கிற அந்த கோபி சந்தனத்தில் அவர் வந்து செவுத்துல க்ளீனாக எழுதியிருக்காரு, ஒரு வருடம் முடிந்தது. அதுலேயே ஒரு வருடத்துலேயே முந்நூற்றி அறுபது நாள், சிலதில் முந்நூற்றி அறுபது நாளுக்கு மேலே இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், எல்லாத்தையுமே கரெக்டாக எழுதி வச்சுருக்காரு. ஆஷாட மாதம், புருஷோத்தம மாதம், இப்படி ஒவ்வொன்றையும் அவர் வந்து ரொம்ப கரெக்டாக எழுதி வச்சு கோகுலாஷ்டமி, இன்றைக்கி ஸ்பெஷல் மாலை, இப்படி எல்லாமே எழுதி வச்சுருக்காரு. அப்படி இருந்தும் ஏன் வரல? சரி, நான் ரொம்ப அவசரப்படுறேன்னு நினைக்கிறேன், பதஷ்டப்படுறேன்னு நினைக்கிறேன், இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது, மணி இப்போ மூணு தானே ஆச்சு, கண்டிப்பாக அவர் தூங்கி இங்கே எந்திரிச்சு மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வரப்போகிறாரு, என் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறாரு, அதனால தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வராரு அப்படின்னு இவர் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிறார். ரெண்டாவது, அவர் சாப்பிடாம வேற இருக்கார். கிருஷ்ணருக்கு கொடுக்காம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்தே அவர் சாப்பிடல. ஏன்னா அவர் பண்ணுற அந்த ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டில் அந்த, ஏன்னா கிருஷ்ணருக்கு படைக்க போகிறோம், கிருஷ்ணருக்கு தன் கையால் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆனந்தத்தில் அவர் சாப்பிடாம பட்டினியாகவே இருக்கார். நேற்று அவர் சாப்பிட்டு இருந்திருக்கலாம், ஆனால் அவர் பட்னியாகவே எல்லாமே பண்ணுறாரு. எதுவும் கிருஷ்ணர் கொடுத்துட்டு தான் நான் சாப்பிட்ணுன்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருக்கார். வெளியில் போய் போய் எட்டி பார்க்குறாரு, மணி என்னாச்சு மணி என்னாச்சுன்னு போகிறவங்களெல்லாம் கேட்குறாரு. அந்த காலகட்டத்தில் வந்து யாருக்குமே வந்து கையில் வாட்செல்லாம் கிடையாது. மணி என்னென்னா எல்லாம் நாழிகை வச்சு தான் சொல்லுவாங்க. ஆ சூரியோதயம் வந்து ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க, அப்போ மணி இப்போ என்ன பன்னெண்டு இருக்கும். இல்லை இல்லை இப்போ வந்து சூரியன் அஸ்தமனத்தில் இருந்து பாரு, மேலே பாரு, நடுவானுக்கு போயிடுச்சு, மணி வந்து ஒரு மணி, இப்படி எல்லாத்தையும் சூரியனை வச்சே கணக்கு சொல்லுவாங்க. அப்போ இப்படி இப்படியே வந்து சூரியன் அஸ்தமனம் ஆக போகுது. அப்போ மணி என்னன்னு கேட்குறதுக்கே இவருக்கு முடியலன்னு இவருக்கே நல்லா தெரியுது மணி ஆறாக போகுதுன்னு. இருட்ட ஆரம்பிக்குது. ஐயோ இருட்ட ஆரம்பிக்குது, ஏன் இன்னும் காணோம்? யமுனை கரையில் ஓடி போய் பார்க்குறாரு. கிருஷ்ணர் ஏதாவது யமுனை கரையில் வந்து யாராவது அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களா, அங்கே அவருக்கு லேட் ஆகிடுச்சா, இப்படி இப்படி பார்க்குறாரு. அந்த பூவெல்லாம் காற்றால் போட்ட பூவெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாட ஆரம்பிக்குது. போய் தண்ணி தெளிக்கிறாரு அந்த பூலெல்லாம். இல்லை இது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தானே அவர் நடந்து வர முடியும் அப்படின்னு. மணி ராத்திரி எட்டாகி ஒன்பதாகுது. எல்லா கோயில்லையும் லாஸ்ட் அந்த சந்தியா ஆரத்தி, அதாவது மங்கள ஆரத்தியை ஆரம்பித்து ஒவ்வொரு போகாக முடிஞ்சு லாஸ்ட்டு சந்தியா ஆரத்தியும் முடிஞ்சு சயன ஆரத்தி நடக்குது. கிருஷ்ணரை படுக்க வைப்பாங்க அந்த ஊர் கோயிலெல்லாம். அந்த ஆரத்தி நடக்குது. இவருக்கு அப்படியே மனசு வந்து அப்படியே நொறுங்கி போகுது. அப்படியே வந்து ச்சே, நான் தான் வந்து முட்டாள்தனமாக நம்பிட்டேன், இவன் மாயக்கண்ணன், இவன் மோசக்காரன், இவனுக்கு தெரியாதான், இவன் சொன்னதை நான் நிஜம்னு எப்படி நம்பினேன், எத்தனை பேரை ஏமாற்றி அந்த மகாபாரத போரில் அவன் ஜெயித்தான், எல்லாம் தானாவாக ஜெயித்தான், அங்கே வந்து ஒன்று சொன்னான், இங்கே வந்து ஒன்று சொன்னான், எல்லாரையும் திருப்பி விட்டு எல்லாரையும் முட்டை விட்டு தானே அந்த மகாபாரத போரில் ஜெயித்தான். நான் எப்படி இதை வந்து நம்பினேன், நான் எப்படி இவ்வளோ பெரிய முட்டாள் ஆகிட்டேன், என் பன்னெண்டு வருஷ வாழ்க்கையை நான் இப்படி வீணாக்கிட்டேனே, பன்னெண்டு வருஷமாக எந்த ஒரு சிந்தையும் இல்லாமல், கல்யாணம் கூட பண்ணிக்காமல், எனக்குன்னு ஒரு குடும்பத்தை கூட நான் அமைச்சிக்காமல், ஒரு குழந்தைய கூட பெற்றுக்காமல், இந்த கிருஷ்ணனை பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஆசையில் என் வாழ்க்கையவே நான் தொலைச்சிட்டேனே அப்படின்ட்டு விம்பி விம்பி அழ ஆரம்பிக்கிறாரு. மணி ராத்திரி பன்னெண்டு ஆகுது. இதுக்கு மேலே இவனை நம்பி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கோவம் வந்து அந்த குடிசையெல்லாம் போட்டு உடைக்கிறாரு எல்லாம். ஏன்னா அந்த நாள் முடிஞ்சு போச்சு இல்லையா, அடுத்த பன்னெண்டாவது ஜாமம் முடிஞ்சு வேற ஒரு ஜாமம் ஆரம்பிக்குது அப்படின்னா அன்றைய நாள் முடிஞ்சிருச்சு. ரொம்ப கோவம் வருது. அந்த குடிசையை பூரா உடைக்கிறாரு. இந்த செடியெல்லாம் பாதுகாத்துன்னு சொல்லி எல்லா செடியும் பிடுங்கி வெளியில் போடுறாரு. அவருக்கு வந்து அப்படி ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு ஆவேசமும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏமாற்றமும் ஒரு துக்கமும் அழுகையும் வந்து அவர் மனிதனாகவே இல்லை, ஒரு மிருகம் மாதிரி மாறி எல்லாத்தையும் அழிக்கிறார். ஒரு ராட்சசன் எப்படி வந்து ஒரு இடத்த அழிப்பானோ அப்படி துவம்சம் பண்ணுறாரு அவர். இப்படி எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு கடைசியாக பார்க்குறாரு, பண்ணி வச்ச சாப்பாடெலாம் இருக்குது. அதை மட்டும் அவருக்கு வந்து இப்படி தூக்கி போட பிடிக்கல. சரின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பொட்டலம் கட்டுறாரு. யாருக்காவது கொடுக்கலாம், எவ்வளோ ஏழை பசங்க இருக்காங்க, இந்த கிருஷ்ணன் வரலன்னா என்ன, போட்டோம், வேறு யாருக்கு அது பிராப்தம் இருக்கோ அவங்க போய் சாப்பிடட்டும் அப்படின்னு பொட்டலம் கட்டிட்டு இப்படி அழுதுகிட்டே அந்த பொட்டலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு குடிசைக்கு வெளியே வந்து, போதும், இனிமேல் இந்த ஊரும் வேண்டாம், இந்த என்ன சொல்கிறது, இந்த மனுஷங்களும் வேண்டாம், இந்த கிருஷ்ணனும் வேண்டாம், நான் பேசாமல் பர்சானா போயிடுறேன். பர்சானாவுக்கும் நந்தகாமுக்கும் ஆறு கிலோமீட்டர் தான் தூரம். பர்சானில் தான் ராதாராணியோட கோயிலும் ராதாராணியோடைய ஊரும் இருக்குது. அங்கே தான் ரிஷபான தேவருக்கு அவங்க வந்து மகளாக பிறக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ராஜாவுடைய மகளாக அவங்க பிறக்கிறாங்க. ஸோ அதனால் இவரை நம்பினதுக்கு நான் அந்த ராதாராணியை நம்பியிருக்கலாம், நான் கிளம்பி அந்த ஊருக்கே போகிறேன், இனிமேல் எனக்கு இந்த கிருஷ்ணதாஸ் அப்படிங்கிற இந்த பேரே வேண்டாம், என் பேரை அழிச்சிடுறேன் அப்படின்ட்டு என்னமோ அவர் பேரை அழிக்கிற மாதிரி டப்பு டப்புன்னு கன்னத்தில் அவரே பலா பலான்னு அடிச்சுக்கிறாரு. எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த கிருஷ்ணன் வேண்டாம்னு சொல்லி அப்படி போக ட்ரை பண்ணுறாரு. பாகுபலியில் ஒரு ஷார்ட்டில் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? எரும மாடாக ஓடி வரும் ஒரு இடத்துல, ஒரு சண்டை சீனில் வந்து நிறைய எருமாடு ஓடி வரும். அப்போ இவர் வந்து அனுஷ்காவை கூட சைடில் பிடிச்சி இழுப்பார். அந்த மாதிரி ஏகப்பட்ட பசுமாடுகள் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அப்படியே குதிச்சுக்கிட்டு ஓடி வருது. இவரால் அந்த பக்கம் தாண்டி போக முடியல. பார்த்தா வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு, வந்துக்கிட்டே இருக்கு. இது என்னடா அது இவ்வளோ மாடு வருது, ஒரே தூசி, ஒரே அந்த அந்த அதோடைய மாட்டுடைய குழம்புல இருந்து எல்லாம் வருது, எல்லாம் மணி கட்டியிருக்க பெரிய sound, junk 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 ஜங்குன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான மாடு வந்துக்கிட்டே இருக்கு. இவரால் வந்து தாண்டி போக முடியல. இவருக்கு ஒரு பக்கம் கோவம், நடுவில் போனால் வந்து மிதிச்சு அடிபட்டுருவாருங்கிறது நல்லா புரியுது. அப்போ பார்த்தா ஒரு தூரத்தில் ஒரு மாட்டு மேலே அந்த மாடோட்டி ஒரு பெரிய ஒரு குச்சி இப்படி வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு மாடு மேலே உட்காந்துக்கிட்டு வராரு. உடனே அவர், ஏ மாட்டுக்காரா மாட்டுக்காரா அப்படின்னு கூப்பிட்றாரு. என்ன, நான் ஒன்றும் மாட்டுக்காரன் கிடையாது, நான் வந்து நந்தகாமாவுடைய மிகப்பெரிய ஒரு மனிதருடைய புள்ள, என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை மன்னிச்சுக்கப்பா, எனக்கு வந்து ஊருக்கு பர்சானாக்கு போகணும், இந்த இவ்வளோ மாடு ஓடிக்கிட்டு இருக்க, இன்னும் எவ்வளோ மாடு பாக்கி இருக்குது, எப்போ இதெல்லாம் நிற்கும், நான் தாண்டி போகணும் அப்படிங்கிறாரு. ஓ அதுவா, நந்தபாபாவுக்கு ஒம்பது லட்சம் மாடு இருக்குது, அந்த ஒம்பது லட்சம் மாடும் போனால் தான் நீ தாண்டி போக முடியும், இல்லைன்னா நீ போக முடியாது. என்னது ஒம்பது லட்சம் மாடா, ஐயோ இதுக்குள்ளே விடிஞ்சிரும் போல இருக்கே. இல்லை இல்லை விடியாது, ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு என்ன விஷயம் சொல்லு அப்படின்ட்டு இறங்கி வந்து உட்காராரு. இல்லைப்பா, நான் என் வாழ்க்கையில் மோசம் போயிட்டேன்ப்பா, பயங்கரமாக மோசம் போயிட்டேன். இப்போ அதெல்லாம் சொல்லி நான் வந்து மறுபடியும் வருத்தப்பட விரும்பலை, உன்னையும் வந்து அந்த வருத்தத்துக்கு நான் கொண்டு போக விரும்பலை, விட்டுருப்பா அப்படின்ன உடனே இவர் சொல்கிறாரு, ஆமாம் ஒரே நெய்யாக மணக்குதே, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, ஏதோ இந்த பொட்டலத்துலலாம் கொஞ்சம் ஜிலேபி, லட்டு, அப்புறம் ரவா லட்டு, முறுக்கு, சீடை எல்லாம் அந்த மோசக்காரன் அந்த கண்ணனுக்கு பிடிக்கும்ன்ட்டு வெடிய வெடிய உட்காந்து பண்ண, அவனை எப்படி ஏமாற்றிட்டான் தெரியுமா, பெரிய துரோகி அவன், என்னை ஃபுல்லாக ஏமாற்றிட்டான், அதனால தான் இப்போ நான் பர்சானாக்கு கிளம்புறேன், நான் ராதாம்மா கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, இருங்க இருங்க, இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம்ல, கொஞ்சம் எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா, எல்லாத்தையும் எல்லாருக்கும் தான் கொடுக்க போகிறேன், எடுத்துக்கோ, நீ எடுத்து சாப்பிடு அப்படிங்கிறாரு. இல்லை என் கையெல்லாம் சாணியாக இருக்குது, இந்த பசுமாட்டோட காத்தாலேருந்து நான் இருக்கிறேன், கொஞ்சம் நீங்களே எடுத்து ஊட்டி விடுங்களேன் அப்படின்னு உடனே அவர் அந்த பொட்டலத்தை பிரித்து அவர் கொஞ்சம் ஊட்டுறாரு. நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னோடனே அவர் கொஞ்சம் சாப்பிட்றாரு, அவர் கொஞ்சம் ஊட்டுறாரு. அப்படியே அவர் கண்ணிலேருந்து தார தாரையாக கண்ணீர் வருது. இவர் பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கிருஷ்ணர் கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. வந்த உடனே, ஏன்னா வந்தது கிருஷ்ணர், அவர் கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. இருந்தாலும் அப்படியே பார்க்குறாரு. ஆமாம் மாட்டுக்கார பையா, நீ எதுக்காக அழற அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, பன்னெண்டு வருஷமாக ஒரு டிவோட்டி, ஒரு பக்தன் எனக்கு அழகழகாக மாலை கட்டி கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருந்தான். ஆனால் இன்றைக்கி காத்தால என் கழுத்தில் மாலையே இல்லை, எனக்கு யாரும் மாலையே போடலை, கோயிலில் கூட தினம் அவன் வந்து கொடுத்ததுனால அவங்களும் கோயிலில் எனக்கு மாலை போட மறந்துட்டாங்க, அதனால் யாருமே எனக்கு மாலை போடலை அப்படின்னு உடனே இந்த ஆளுக்கு ஒரு பொறி தட்டுது.
டேய் கண்ணா, பா எனக்கே புல்லரிக்குது, நீதானாடா நீதானாடா அந்த கண்ணை, நீ வந்துட்டியா என் முன்னாடி அப்படிங்கிறாரு. உடனே இவர் சிரிக்கிறாரு. சிரித்த உடனே அவருக்கு ஒரு கோபம் வருது. இல்லை இல்லை இல்லை, நீ எதனால் வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியுது. கையை பிடிச்சிக்கிறார். இல்லை இல்லை, நான் உண்மையிலேயே உங்கள் மேலே இருக்க அன்பில் தான் வந்தேன், நீங்கள் எனக்கு மாலை கட்டி போடுங்க அப்படின்னு. ஆ இப்போ என்னத்தை நான் மாலை கட்டி போடுறது, குடிசையை உடச்சிட்டேன், தோட்டத்தை தும்சமாக்கிட்டேன், இனிமே உனக்கும் எனக்கு என்ன சம்மந்தம்? அம்மா நீ எதுக்காக இங்கே வந்த? உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ கிளம்பு, இங்கேருந்து நீ கிளம்பு அப்படிங்கிறாரு. இவரோட கிருஷ்ணர் சொல்கிறாரு, இல்லை இல்லை கிருஷ்ணதாசா அப்படிலாம் சொல்லாத, நான் பாரு நான் கொஞ்சம் நேரம் பண்ணாலும் வந்துட்டேன் இல்லையா அப்படிங்கிறாரு. கிடையாது, நீ எதனால் வந்தேன்னு என் மனசுக்கு நல்லா புரியுது. நான் இனிமே கிருஷ்ணதாஸ் இல்லை, பர்சானாக்கு போகிறேன், அந்த ராதாராணி கிட்ட நான் போகிறேன்னு சொன்னதுனால தான் நீ மூட்டையை கட்டிட்டு இவ்வளோ சீக்கிரம் ஓடி வந்த. நான் ராதாராணி காலை பிடிச்சேன்னா நீ என் காலை பிடிப்பங்கிறது எனக்கு அப்போவே தெரியாமல் போச்சு. பன்னெண்டு வருஷம் நான் வீணடிச்சிருக்க மாட்டேனே, நான் முன்னாடியே அந்த அம்மா காலை பிடிச்சி கிஷோரி தாசா மாறி உன்னை எப்போவே பார்த்துருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரோட கையை உதறி தள்ளிட்டு, ராதாமா என்னை மன்னிச்சிருங்க ராதாமா அப்படின்ட்டு அவர் ஓட, கிருஷ்ணர் அவர் பின்னாடி ஓட, இது ஒரு அழகான ஒரு லீலை, கிருஷ்ணருடைய லீலை அந்த பிருந்தாவனத்தில். பிருந்தாவனத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஊரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லாமே ராதாமா தான். நீங்கள் யார்கிட்ட என்ன பேசினாலும் ராதே ராதே தான். எங்கே போய் நீங்கள் என்ன கேட்டாலும் ராதே ராதே, இந்த பக்கம் எப்படி போகணும், ராதே ராதே, அந்த கோயில் எங்கே இருக்குது, ராதே ராதே, அந்த ஹோட்டல் எங்கே இருக்குது, ராதே ராதே அப்படின்னு தான் போலீஸ்காரங்க முதல் கொண்டு சொல்லுவாங்க. யாருமே அந்த ஊரில் வந்து கிருஷ்ணான்னு சொல்லவே மாட்டாங்க. இதே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த துவாரகா இல்லை ஸ்ரீநாத்ஜி இருக்கக்கூடிய அந்த ஊர் அங்கெல்லாம் போனோன்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, அங்கெல்லாம் வந்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான கதையை வந்து நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கதையுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, இந்த கதையுடைய ஒரு உண்மையான அர்த்தம், உண்மையாக நம்ம வந்து ஒரு பகவானை நினச்சி நம்ம கும்பிடும்போது கண்டிப்பாக அந்த பகவான் வருவார். ஆனால் கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் நீ இப்படி தான் வரணும், நீ அப்படி தான் வரணும், இந்த நேரத்துக்கு வரணும், ம்ஹும், இதெல்லாம் சாத்தியமே இல்லை. கண்டிப்பாக வருவார். ஆனால் எப்போ வருவார், எப்படி வருவார், லேட்டஸ்ட்டாக வருவார், இதெல்லாம் அவருடைய விருப்பம். இதை வந்து அந்த பக்தியில் திளைத்து அதை வந்து உணர்ந்தவங்களுக்கு தான் சொல்ல முடியும். நான் என் கிருஷ்ணரை பரிபூர்ணமாக உணர்றேன், அவர் என்கிட்ட பேசுகிறது எனக்கு நல்லா தெரியுது. பல சமயங்களில் நான் அவர் என் பக்கத்தில் உட்கார்றத உணர்றேன். நான் சாமி கும்பிடும்போது அப்படியே அவர் கண்கள் எனக்கு தெரியுது. ஸோ அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோடைய அன்பு தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த கிருஷ்ண பாதையில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த மாதிரி நல்ல கதைகளை கேட்டு நீங்களும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னு கேட்டுக்கிட்டு மறுபடியும் ஒரு நல்ல கதையில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.